வணக்கம். இன்னைக்கு பிரேமா பாட்டி சமையல்ல பெங்களூர் கத்திரிக்காய், அதாவது சௌசௌ சொல்லுவாங்க, அதை வச்சு அல்வா பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு சௌசௌ, அதாவது பெங்களூர் கத்திரிக்காய், அதுதான் இப்படி தோல் சீவிட்டு அதை வச்சு இன்னைக்கு அல்வா பண்ண போறோம். அதை தோல் சீவிட்டு இப்படி துருவி எடுத்து வச்சிருக்கேன். துருவும் போது இதை மாதிரி தண்ணி வரும். அந்த தண்ணியே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இதுக்கு தேவையானது பெங்களூர் கத்திரிக்காய் ஒரு கப் அளவுக்கு துருவி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா நம்ம கேரட் துருவத்துல துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு இந்த கப்பால 1.25 கப்பு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, கலர் நம்ம கேசரி கலர் பவுடர், 4 ஸ்பூன் நெய், முந்திரி. நமக்கு என்ன நட்ஸ் வேணுமோ தேவையான நட்ஸ் இன்னும் வேணும்னா கூட கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்ப இந்த பெங்களூர் கத்திரிக்காயை குக்கர்ல போட்டு நல்லா 2 விசில், நிறைய தண்ணி விட வேண்டாம். இதை திருவுண தண்ணி இருக்கும், அந்த தண்ணியே விட்டுட்டு கூட வேணா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு கொஞ்சமா விட்டோம்னா போதும். அந்த தண்ணி விட்டுட்டு 2 விசில் வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. 2 விசில் வந்துட்டு வெந்துட்ட உடனே இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு அப்படியே இல்லாம எடுத்துட்ட, தண்ணி இல்லாம அந்த வடிகட்டின அந்த தண்ணியை இதுல விட்டுட்டு அதில் அந்த சர்க்கரையை போட்டு ஒரு கம்பி பதம் அளவுக்கு, ஏன்னா அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம சத்து தானே அது, காயெல்லாம் வெந்தது, அதுவும் இல்லாமல் அதை இது பண்ணாம இதையே இப்போ போட்டுட்டு ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு சர்க்கரை போட்டு பாகு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கம்பி பதம், அதாவது வந்து ஒரு கிண்ணத்தை தண்ணி வச்சுட்டு இப்படி விட்டோம்னா இந்த மாதிரி உருண்டு வரும் எல்லாம் சேர்ந்துட்டு. அப்படி வந்ததுன்னா அந்த அளவுக்கு வந்துடும். கொஞ்சம் தண்ணியா இருந்தா நம்ம ரொம்ப நேரம் கிளற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அளவு வந்துட்ட உடனே நம்ம இதை வச்சிருக்க அந்த போட்டு நல்லா ஒன்னா சேர்ந்து அதை அல்வா பதத்துக்கு வர அளவுக்கு கிளறி விடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஒன்று சேர்ந்துட்டு, ஒன்று சேர்ந்த உடனே நமக்கு வேணுன்ற அளவுக்கு கலர் பவுடர் போட்டுக்கலாம். என்ன கலர் வேணாலும் போட்டுக்கலாம். கலர் போட்டுட்டு கொஞ்சமா ஏலக்காய் பொடி போட்டுட்டு அதுபோல் அந்த நெய்யில கலந்து கலந்துட்டு நெய்யில இந்த முந்திரியெல்லாம் வறுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் போட்டுடலாம். அல்வா சிம்பிளா ஈஸியா ரெடி ஆயிட்டு நம்ம தீபாவளி டைம்ல விதவிதமான ஸ்வீட்லாம் செய்யலாம். அதில் இதெல்லாம் நமக்கு ஈஸியாக செய்யக்கூடிய, நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஹெல்த்தியான டேஸ்டியான அல்வா சௌசௌ பெங்களூரு கத்திரிக்காய் அல்வா ரெடி ஆயிட்டு. இது வரலும் நம்ம இதில் சொரக்காய் அல்வா, அப்புறம் வந்துட்டு இந்த பூசணிக்காய் அல்வா எல்லாம் போட்டிருக்கோம். இதெல்லாம் செய்யாதவங்க செஞ்சு பார்த்துட்டு நமக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.